வணக்கம். ஒல்லாந்து தமிழன் வலையொலி நெதர்லாந்து செய்திகள். கடந்த வார கண்ணோட்டம். தொகுப்பாசிரியர் கானா ஜெயதீஸ்வரன், வாசிப்பவர் அமிர்தலிங்கம் கஸ்தூரி. முதலில் தலைப்புச் செய்திகள். குடியுரிமை வழங்கும் திட்டம் தற்காலிகமாக நிறுத்தம். எல்லை சோதனை நடவடிக்கையின் போது வாகன நெரிசலை இயன்றவரை தவிர்ப்பதாக ஜெர்மனி காவல்துறை உத்தரவாதம். ஜேலான் பகுதியில் இனம் காணப்பட்ட காட்டுப்பூனை, செல்ல பிராணிகளை பாதுகாக்குமாறு அறிவுரை. நெதர்லாந்தில் 4 லட்சம் வீடுகள் தேவைப்படுகின்றன. ஐரோப்பிய சைக்கிளோட்ட சாம்பியனானார் லொரினோ வேப்பர்ஸ். தொடர்ந்து விரிவான செய்திகள். நெதர்லாந்தின் வலதுசாரி அமைச்சரவை அடுத்த 3 ஆண்டுகளுக்கான தங்கள் செயற்திட்டங்களை வெளியிட்டுள்ளது. 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் அடுத்த வாரம் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட உள்ளது. அதற்கு முன்னதாக இவ்வறிக்கை வெளியிடப்படுகின்றமை மிகவும் முக்கியத்துவம் பெறுகின்றது. பிரதமர் டிக் ஸ்கூப் கடந்த சனிக்கிழமை தமது திட்டங்கள் பற்றிய அறிவிப்பை வெளியிட்டார். அவற்றுள் எல்லை பாதுகாப்பு குவிக்கப்படும், அகதிகளின் குடும்ப ஒன்று சேர்ப்பை 18 வயதிற்கு உட்பட்ட குழந்தைகள் மட்டுமே அனுமதிக்க முடியும், நிரந்தர குடியுரிமை வழங்குதல் தற்காலிகமாக நிறுத்தப்படும், உயர்கல்வி டச்சு மொழிக்கு கூடுதல் வாய்ப்பு வழங்கி சர்வதேச மாணவர்களின் வருகையை வெகுவாக கட்டுப்படுத்தப்படும், இலவச பள்ளி உணவுக்கு உதவித்தொகை தொடரும், சிறிய கிராமப்புற பள்ளிகளுக்கு கூடுதல் நிதி வழங்கப்படும், தற்காலிக தொழிலாளர்கள் மற்றும் தற்காலிக பணி அமைப்புகளில் உள்ளவர்களுக்கு கூடுதல் சட்ட பாதுகாப்பு வழங்கப்படும், குழந்தைகள் பராமரிப்பு செலவுக்கான ஆதரவு கொடுப்பனவுகள் எளிதாக்கப்படும், உக்ரைனுக்கு தொடர்ந்து ஆதரவு வழங்கப்படும், நெதர்லாந்து பாதுகாப்பிற்காக உள்நாட்டு உளவுத்துறை மேலாண்மை மேம்படுத்தப்படும், பயங்கரவாதம் மற்றும் மத தீவிரவாதத்திற்கு எதிரான சட்டம் கடுமையாக்கப்படும் போன்ற அதிரடி அறிவிப்புகள் அடங்கிய 26 பக்க அறிக்கை சர்வதேச அளவில் பெரும் பேசு பொருளாகியுள்ளது. ஜெர்மனிய போலீசாரினால் நெதர்லாந்து எல்லையில் நடத்தப்படும் பாதுகாப்பு நடவடிக்கைகளினால் போக்குவரத்து பாதிப்பினை இயன்ற அளவு குறைக்கப் போவதாக அந்நாட்டு போலீஸ் உத்தரவாதம் அளித்துள்ளது. திங்கட்கிழமை முதல் செயல்படுத்தப்பட உள்ள நெதர்லாந்தின் வடக்கு மற்றும் கிழக்கு எல்லைப்புறங்களின் பாதுகாப்பு சோதனை நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்பட உள்ளன.
இது முழுமையான எல்லை சோதனை அல்ல எனவும் போக்குவரத்து ஏற்படும் இடையூறுகளை மிக குறைவாகவே வைத்திருக்க திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் ஜெர்மனி போலீசார் தெரிவித்துள்ளனர். போலீசார் சீருடையிலும் சீருடை இல்லாமலும் எல்லையின் 30 கிலோமீட்டர் சுற்றளவுக்குள் திடீர் சோதனைகளை மேற்கொள்ள உள்ளனர். பயணிகள் எல்லையை கடந்தால் தங்களின் கடவுச்சீட்டு அல்லது அடையாள அட்டை எடுத்துச் செல்லுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். ஜெர்மனி அரசு அனைத்து நிலப்பரப்பு எல்லைகளிலும் கடவுச்சீட்டை சரிபார்க்க குறைந்தது 6 மாதங்களுக்கு இந்த முறைசாரா சோதனையை அறிவித்துள்ளது. இந்த நடவடிக்கை செல்லுபடியாகாத விசாவுடன் நாடு கடந்து வரும் எண்ணிக்கையை குறைப்பதற்கும் பயங்கரவாதம் போன்ற அபாயங்களிலிருந்து ஜெர்மனியை பாதுகாப்பதற்கும் உதவும் என்று கூறப்படுகிறது. கடவுச்சீட்டு சோதனைகளினால் போக்குவரத்தில் ஏற்பட்டிருக்கும் நெரிசல் போக்குவரத்து துறையை மிகவும் கவலைக்கிடமாக்கியுள்ளது. ஜெர்மன் நெதர்லாந்து வர்த்தக சம்மேளனத்தின் கூற்றின்படி சுமார் தினமும் 1 லட்சம் கனரக வாகனங்கள் எல்லைகளை கடக்கின்றன. ஒவ்வொரு வாகனத்திற்கும் 1 மணி நேர தாமதம் என கொண்டாலும் 100 யூரோ வரை செலவாகும் என்பதால் கூடுதல் பணவிரயம் ஏற்படும் என தெரிவித்துள்ளது. சேலான் பகுதியில் சர்வல் எனப்படும் ஆப்பிரிக்க இன காட்டுப்பூனை இனம் காணப்பட்டுள்ளது. இது சாதாரண வீட்டு பூனையை விட பெரியது, நீண்ட கால்கள் கொண்டது மற்றும் பருந்து போல மடிந்த புள்ளிகள் கொண்டது. ஜெவ்ஸ் குரௌனிங்கன் பகுதிக்குள் வரும் ரெய்மர்ஸ்வால் பகுதி மக்களை அவர்கள் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காமல் போலீஸை தொடர்பு கொள்ளுமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் மக்களுக்கு எந்த ஆபத்தும் இல்லை என்றாலும் நாய்கள் மற்றும் பூனைகளை வெளியே விடாமல் பார்த்துக் கொள்ளுமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த காட்டுப்பூனை எங்கிருந்து வந்தது மற்றும் அதன் உரிமையாளர் யார் என்பதற்கான தகவல் இதுவரை தெளிவாக இல்லை. நகராட்சி அதிகாரிகள் சிறப்பு கூடுகளை அமைத்துள்ளனர். மேலும் இந்த சர்ஃபல் பூனை கண்டுபிடிக்கப்பட்டால் ஒரு விலங்கியல் மருத்துவர் உதவியுடன் அதை பாதுகாப்பாக பிடிக்க நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும். இந்த சர்வல் பூனை எரிக் டாக் என்பவரின் புறாக்களை தாக்கியுள்ளதாகவும் 2 புறாக்கள் உயிரிழந்துள்ளதாகவும் தகவல்கள் கிடைத்துள்ளன. கூடுதலாக கடந்த ஜூலையில் லக்ஸ்மாண்ட் மற்றும் ஹெல்மோண்ட் பகுதிகளில் 2 சர்வர்கள் தப்பிச் சென்றன. அதில் லக்ஸ்மாண்ட் பகுதியில் தப்பிச் சென்ற சர்வல் விரைவில் பிடிக்கப்பட்டது. ஆனால் ஹெல்மோண்ட் பகுதியில் காணப்பட்ட சர்வல் இன்னும் தேடப்படவில்லை. 2023 ஜூலை 1ஆம் தேதி முதல் சர்வல்கள் நெதர்லாந்தில் தடை செய்யப்பட்ட விலங்குகளாக அறிவிக்கப்பட்டுள்ளன. 2024ஆம் ஆண்டு ஜனவரி 1ஆம் தேதிக்கு முன்னர் இந்த விலங்குகளை வைத்திருந்தவர்கள் அவற்றின் இயற்கை மரணம் வரை அவற்றை பராமரிக்க அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது.
நாடாளுமன்றத்தில் கடந்த நாளில் வெளியிடப்பட்ட அரசியல் திட்டத்தில் புதிய வீடுகள் கட்டும் வேலைகளுக்கு முக்கியத்துவம் அளிக்கப்பட்டுள்ளது. நெதர்லாந்தில் வீட்டு வசதி பற்றாக்குறை அதிகரித்து வரும் நிலையில் கடந்த வருடம் 3,90,000 வீடுகள் குறைவாக இருந்த நிலையில் இந்த ஆண்டு 4,01,000 ஆக உயர்ந்துள்ளது. கடந்த அமைச்சரவை முடிவுகளின்படி ஆண்டிற்கு 1,00,000 வீடுகளை கட்ட திட்டமிட்டுள்ளது. இதற்காக 2.5 பில்லியன் யூரோ புது பகுதியில் கட்டுமான அடிக்கோள்களுக்கு முதலீடு செய்யப்பட வேண்டும். மேலும் கட்டுமான நடவடிக்கைகள் விரைவாக நிறைவேற்றப்படும் விதத்தில் சில சட்டங்கள் மாற்றப்படும். ஒரு புதிய பகுதிக்கு வீடுகள் கட்டும் திட்டம் முழுமையாக செயல்பட சுமார் 7 ஆண்டுகள் ஆகும் என வீட்டு சந்தை குழுமம் தெரிவித்துள்ளது. தற்போது 70,000 வீடுகள் ஆண்டுதோறும் கட்டப்பட்டு வருகிறது. அலுவலக கட்டிடங்களை வீடுகளாக மாற்றியதை சேர்த்து 80,000 முதல் 90,000 வீடுகள் வரை ஆண்டிற்கு கட்டப்படும். நெதர்லாந்தின் பிரபல சைக்கிள் வீராங்கனை லொரேனா வீப்பர்ஸ் ஐரோப்பிய சாம்பியன் பட்டத்தை வெற்றி கொண்டார். இது அவரின் இரண்டாவது ஐரோப்பிய பட்டமாகும். வலுவான திறமையுடன் விளையாடிய வீப்பர்ஸ் எல்லோரின் எதிர்பார்ப்புகளையும் மீறி பெரும் வெற்றியடைந்தார். நெதர்லாந்து அணி பெல்ஜியத்தில் நடைபெற்ற இந்த போட்டியில் வீப்பர்ஸின் வெற்றியை உறுதிப்படுத்தும் வகையில் முழுமையாக போராடியது. போட்டியின் இறுதியில் இத்தாலி அணியின் பின்னால் சென்று இறுதி கட்டத்தில் 250 மீட்டர் தொலைவில் வீப்பெஸ் தனது விரைவான ஸ்பிரிண்டுடன் வெற்றியை உறுதி செய்தார். இத்தாலியின் எலிசா பல்சாமோ இரண்டாவது இடத்தை பிடித்தாலும் இறுதிப் போட்டியில் அவர் வெற்றியாளரின் அருகில் கூட வரவில்லை. முன்னரே 2022ஆம் ஆண்டு முதல் ஐரோப்பிய பட்டத்தை வென்ற வீப்பஸ் தற்போது 2 ஐரோப்பிய பட்டம் வென்ற முதல் வீராங்கனையாக சாதனை படைத்துள்ளார். இத்துடன் ஒல்லாந்து தமிழன் செய்திகள் கடந்த வார கண்ணோட்டம் நிறைவு பெறுகிறது. நன்றி, வணக்கம்.
holland tamilan வலையொலியை எல்லாரும் கண்டிப்பாக பகிருங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இதுல வரக்கூடிய நல்ல நல்ல விடயங்களை பாருங்கள். சந்தோஷமாக மகிழ்ச்சியுடன் இதை கண்டு மகிழுங்கள். நன்றி.